ஏக நிறப்பூ, இலைப்பூ, இலையோட ஒட்டி இருக்கும் இலைப்பூ, ஏக நிறப்பூ, பல வண்ணப்பூ. ஒரே பூவில் பல வண்ணம் இருக்கும் இல்லையா, அதை சொல்கிறார். ஒரு பூ ஒரே நிறமாக இருக்கும், ஒரு பல வண்ணங்கள் ஒரு பூவில் இருக்கும், அது மாதிரியும் இருக்கும். வாடும் பூ, வாடா பூ, நச்சு பூ, வெறும் பூ, மோப்பக்குழையும் பூ, இப்படி பல வகைகளோடு இடங்களுக்கு ஏற்ற பூ, ஐவகை நிலங்களுக்கேற்ப மாறுபடும் பூ, நிறப்பூ, நிலப்பூ என பல பல மலர் வகைகள் உள்ளன. மனிதர்கள் ஒரே வகையில் பல வகை கண்டு பிரித்து உபயோகிப்பது முன்னைய வழக்கமாய் இருந்து வந்தது. சில மலர்களை கடவுளுக்கு சமர்ப்பிக்கவும், சில மலர்களை சவத்துக்கு என்றும், சில வகை மலர்களை சண்டைக்கு என்றும், வெட்சி, கரந்தை, வாகை அதெல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு சொல்கிறாரு. சவத்திற்கு என்று சில மலர்களும், கடவுளுக்கு ச சமர்ப்பிக்க என்று சில வகை மலர்களையும், சில வகை மலர்களை சண்டைக்கு என்றும், சில மலர்களை வெற்றிக்கு அடையாளமாகவும், சில மலர்களை சமாதானத்தின் அடையாளமாகவும், சில மலர்களை விழாக்களுக்கென்றும் பகுத்து வைத்தனர். நம்ம தமிழர்கள் அப்படி பண்ணாங்க. சில மலர்களை விழாக்களுக்கென்றும் பகுத்து கொண்டனர். எந்த எந்த மலர்களில் என்ன என்ன மருத்துவ குணம் உள்ளது என்பதை கண்டறிந்தனர். சில மலர்கள் பருவ காலத்தை உணர்த்துவதை கண்டனர். இந்த சீசனான இந்த மாதானா இந்த பூ பூக்கும் அப்படின்னு இருக்கு இல்லையா. மலர்கள் பூக்கும் சமயம் மக்களுக்கு இயற்கை விடும் எச்சரிக்கை என்பதாக கூட அறிந்தனர். சில சீசனில் புளியம் பூ பூத்தா கண் நோய் வரும், வெப்ப நோய் வரும் அப்படின்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. எல்லா உயிரினங்களுக்கும் பூப்பு என்பது ஒரு முக்கிய பருவ மாற்றமாகவும் அமைந்திருப்பது கடவுள் செயல்களில் உள்ள பல விந்தைகளில் ஒன்றாகும். அந்த பூன்றதுல பூ பூ அப்படின்னு சொல்கிறதையும் சொல்லி, அது கடவுள் இயற்கையாக கொடுத்த ஒரு விந்தை. பல விந்தைகளில் அந்த பூ பூ ஒரு விந்தை அப்படின்னு சொல்கிறார். இது மாதிரி ஒரு பூவை வச்சு அவ்வளவு கருத்துக்களை வெளியிடுறார். ஒரு முழு பக்கத்துக்கு அந்த பூவை விளக்கியிருக்கார். நான் இப்போ சுருக்கமாக சொன்னேன், அதை இன்னும் விளக்கி சொன்னால் இன்னும் அஞ்சு பத்து நிமிஷம் சொல்லலாம். அது போல் ஒவ்வொரு தலைப்பு எடுத்துக்குவார். அதை விட அதிகமாக பசி. ஒரு மனுஷனுக்கு பசின்ற ஒன்று இல்லை, மனுஷன் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் பசின்னு ஒன்று இருக்குது. அந்த பசி தான் அந்த உயிரினத்தை இ-, இயக்கிற சக்தியாக இருக்குது, உடம்பை வளர்க்குற சக்தியாக இருக்குது அப்படின்ட்டு அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற பசியும் இறைவனும் ஒன்று அப்படின்றத அவ்வளவு எழுதியிருக்கார். பசியும் பரமும் அப்படின்ற தலைப்பில் ரெண்டையும் ஒப்புமைப்படுத்தி நிறைய எழுதியிருக்கார். அந்த ஒரே ஒரு சின்னதாக படிக்கிறேன், ஏன்னா காலம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷங்கள் ஓடிப்போச்சு.
பசிக்காக பஞ்சபூதங்களும் அவரவர் புலன்களும் பொறிகளும் உயிர்களுக்கு என்றும் துணை செய்கின்றன. பரத்தின் தொழில்களாகிய பஞ்சகிருத்தியங்களும் பஞ்சபூதங்களும் பஞ்ச பொறி புலன்களும் உண்மை அன்பர் அடியார் அறிஞர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் உதவி செய்கின்றன. நல்லவங்களுக்கு அதுங்க உதவியாக இருக்குது அந்த பஞ்ச பொறிகள்லாம், மற்றவங்களுக்கு அது கெடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். பசியும் பரமும்ன்ற தலைப்பில் ஏகமாக எழுதியிருக்காரு. பசியை மறந்திருப்பது இயற்கையின் நியதியும் அல்ல. ஆயினும் இந்த பசியின் துன்பத்தையும் மாற்றவல்ல பெரும் துன்பமோ அல்லது பெருமகிழ்ச்சியோ ஏதோ ஒன்று உறுத்தினால் அல்லது மறந்திருப்பது சாத்தியமில்லை. அதாவது பசின்றது எல்லாரையும் வருத்தக்கூடியது. அவ்வை சொல்லுவாங்கல்ல, ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இருவேளைக்கு ஏழென்றால் ஏழாய், கிடைக்கிறப்ப சாப்பிடாம இடும்பை கூறின் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னு ஒரு பாடலில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பசியையும் இறைவனையும் ஒப்புமைப்படுத்தி பாம்பு மெலுமிச்சம் பழம்னு காளமேக புலவர் நிறைய அந்த ஸ்லேடை கவியில் பாடுவார். அது மாதிரி ஏராளமாக எழுதி வச்சிருக்கார். பசியும் பரமும் எந்தெந்த வகையிலெல்லாம் ஒன்றா இருக்குது, எந்தெந்த வகையில் கொஞ்சம் வேறுபட்டிருக்கு, என்ன மாதிரி மக்களை அது துன்பப்படுத்துது, வழிநடத்துது, இழுக்குது, தன் ஆட்சியை செலுத்துது அப்படின்ற கருத்தில் நிறைய எழுதியிருப்பார். என்னோடய தந்தையாரை பற்றி சொல்லணுன்னா உண்மையிலேயே ஒரு நாள் முழுசும் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சொல்லத்தகுந்த ஒரு தந்தையார் எங்களுக்கு இறைவன். அந்த தாய் தந்தையாருக்கு என்ன குழந்தையா அனுப்பிச்சதுக்காக நான் இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த தந்தையர் தினத்தில் இன்னொரு தடவை கூடுதலாக அவரை பற்றி நினைக்கிறதுக்கு ஒரு சின்ன நேரத்தை ஒதுக்கி இருக்கேன் அப்படின்றது என்னோடய மகிழ்ச்சி. சொல்ல நினச்சா நான் சொல்லிகிட்டே இருக்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு தாய் தந்தையர்கிட்ட என்னை அனுப்பிச்ச ஒரே காரணம்தான் எனக்கு அருட்பாடல்கள் அறிமுகமாச்சு. அருட்பாடல்கள் மூலமாக சைவ சித்தாந்த கருத்துக்கள், இந்த நல்ல ஞான நூல்களோட என்னை இணைக்கிறது என்னோட அருட்சட்ட அடியாராகிய என்னோட தாய் தந்தையர் தான். அவங்க தான் காரணம். அவங்க இல்லைன்னா நான் இன்னும் அந்த புற்றீசல் கூட்டத்தோட போயிட்டுருப்பேன். அந்த புற்றீசல் கூட்டத்தில் சேலா சேராமல் மெய்ப்பொருளை, அதாவது மெய்ப்பொருளோட நான் இன்னும் ஒன்றும் ஆயிடல, தூரத்துலேருந்து வேடிக்கை பார்க்குற இடத்துலையாவது இறைவன் வச்சிருக்கார். இறைவன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் நம்மளை இயக்குறான். உலகம் மாயை, உற்றார் உறவினர்லாம் கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க, அதுக்கப்புறம் சரியாக போயிடும் அப்படின்றதையெல்லாம் கொஞ்சம் சிந்திக்கிறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த என்னோட பெற்றோருடைய திருவடியை வணங்கி இந்த பதிவை நிறைவு பண்ணுறேன். என்னோடய தந்தையாரை பற்றி சொல்லணுன்ற ஆசை இன்னும் நிறைய இருக்குது, சொல்கிறதுக்கு விஷயங்களும் நிறைய இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே இருந்தால் நேரம் நிறையா இருக்குது, அது கேட்குறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நிறைவு பண்ணுறேன். வாழ்க வளமுடன். என்னோடய தந்தையாரை பற்றி உங்களுக்கு எதுவும் அதாவது விருப்பம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சொல்ல வேண்டியது என்னோடய கடமை இந்த தந்தையர் தினத்தில். அது என்னோடய தாய் தந்தையர், சிறப்பான தாய் தந்தையர், மற்ற எல்லாருக்கும் கிடைச்சதை விட ஒரு படி மேலான தாய் தந்தையர். அதனால் அவங்களுடைய திருவடி வணங்கி, நீங்கள் பொறுமையாக கேட்டிங்கன்னா உங்களையும் வணங்கி விடைபெறேன். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. இன்னும் ஐம்பது பதிவுகள் போடுற அளவுக்கு என்னோட வ தந்தையாருடைய வாழ்க்கை வரலாறுல அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகிய மாதிரி இருப்பார். சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு நிறைய அனுபவப்பட்டிருக்காரு. அதை பற்றி தனியாக சொல்லலாம், ஆன்மீகத்தை தனியாக சொல்லலாம். அவருடைய பொது தொண்டு தான் விவசாய சங்க தலைவராக இருப்பார், இந்த சங்கத்துக்கு தலைவராக இருப்பார், அந்த சங்கத்துக்கு தலைவராக இருப்பார். அது மாதிரி பொது பணிகள் நிறைய சொல்லலாம். சில பேருக்கு வேலை வாங்கி கொடுப்பார். அது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான தந்தையை இறைவன், சிறப்பான தந்தைக்கிட்ட என்ன அனுப்பிச்ச இறைவனுக்கு நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.